வணக்கம். பெங்களூர் மாநகரம் டானியா ரோட்டைச் சேர்ந்த ரஜினி சீனா அவர்களின் துணைவியார் அம்மு அவர்களுக்கு முப்பதாம் ஆண்டு திருமண நாள். அன்பு உறவுகளே வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடு நம் அன்பு சகோதரர் பெங்களூர் டானியா ரோடு ரஜினி சீனா அவர்களும் அவர்கள் துணைவியார் மனைவி அம்மு அவர்களும் இருவருக்கும் இன்று திருமணமாகி முப்பதாம் ஆண்டு ஆகிறது. இந்த முப்பதாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு உறவுகள் உறவினர்கள் அனைவரும் வருகை தந்திருக்கிறார்கள். பெத்த மகளும் பேர பிள்ளைகளும் தன் மகன்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள் காவலர்கள் அனைவரும் பெங்களூர் மாநகரிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இப்பொழுது அனைவரின் முன்னால் உங்கள் நல் ஆசீர்வாதத்தோடு நம் அன்பு சகோதரர் ரஜினி சீனா அவர்களும் அவர்கள் மனைவி அம்மு அவர்களும் முப்பதாம் ஆண்டு திருமண நாள் விழாவை கேக்கு வெட்டி மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். ஆமா, நீங்க ஓட்டுங்கம்மா.
మీ ఇద్దరు ఫస్ట్ బాగా తినండి అమ్మ ఒకరికొకరు.
சீனா, நீ ஓட்டுங்க. இரு, யாருன்னா ஒருத்தர்
అంటే అమ్మకో
அப்படியே பண்ண உங்களுக்கு வாங்கம்மா, நீங்க
అమ్మ వాళ్ళు అత్తకు పెట్టండి, అత్తకు పెట్టు, నువ్వు కూడా పెట్టు అత్తకి. పట్టయా మగమే కాదు తిరుగు నువ్వు మగం తిరిగితే కదా.
ரஜினி சீனா அவர்களின் தாயாருக்கு கேக் ஊட்டி தாயாரின் ஆசீர்வாதம் சீனா அவர்களும் அவர்கள் மனைவியும் தாயின் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். அன்பு உறவுகளே, சற்று நேரத்திற்கு முன்பு பெங்களூர் ரஜினி சீனா அவர்களும் அவர்கள் மனைவி அம்மு அவர்களும் முப்பதாம் ஆண்டு திருமண நாள் கேக்கை உறவினர்களோடு வெட்டி கொண்டாடினார்கள். இப்பொழுது மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள் ஆகிய பெங்களூர் மாநகரில் பல ஏரியாக்களில் இருந்து வருகை தந்திருக்கிறோம். ரசிகர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நம் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் நம் அன்பு சகோதரர் ரஜினி சீனா அவர்களும் அவர்கள் துணைவியார் அம்மு அவர்களும் என்றும் நலமோடு இருக்க வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் சார்பில் இதோ
கணபதி சார் சீனா கொடு ஃபர்ஸ்ட். அடி போய் கொடுங்க.
அனைத்து ரசிகர்களின் சார்பில் ஒரு சிறிய அன்பு பரிசு.
கமல் வா வா நீட்டா.
இப்படி வா, நீ இப்படி பிடி வா.
ஆ,
நீ இப்படி அப்படியே பிடிங்க சார். கமல் அப்படியே பிடிங்க.
தலைவரின் ரசிகர்களின் சார்பில் நினைவிருக்க வேண்டும் என்று முப்பதாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு ஒரு சிறிய அன்பு பரிசு. இறைவன் அருளோடு ரஜினி சீனா அவர்களும் அவர்கள் மனைவி அம்மு அவர்களும் இறைவன் அருள் பெற்று தலைவரின் ஆசீர்வாதம் பெற்று அன்போடு பண்போடு பாசத்தோடு என்றும் இணைந்திருக்க வேண்டும். பிள்ளைகளோடு உற்றார் உறவினர்களோடு என்றென்றும் அன்பாய் இருக்க வேண்டும் என்று அனைவரின் சார்பில் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்று எப்போதும் நல்லபடியா இருக்கும். ஜாலி எப்பவுமே குலு குலு கல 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 கல. ஏய், பேர பேர பேர. வா வா வா, கமல் கமல் பையன். கமல் ஆச்சா, ஓகேவா? லாஸ்ட் சிங்கிள் போட்டோ எடுத்துலாம். பாபு பரவாயில்ல, பரவாயில்ல. பையன். ஆ, சூப்பர் சூப்பர், ரொம்ப thanks. Super super. வாங்க அண்ணே. வா, ஷேக் பண்ணாத வீடியோ. இது எத்தனை எத்தனை எத்தனைப்பா எத்தனை?
Okay sir.
ஏய் போடு, கொஞ்ச நேரம் இரு, மாப்பிள்ளை, கொஞ்ச நேரம் இரு. ஒரு நிமிஷம்.
வா தலைவா.
Photo photo video.